மயிலாடுதுறை ஸ்ரீஅர்த்தநாரீஸ்வரர் கோவிலில் எழுபதாம் சிறுத்தொண்டர் இறைவனுக்கு சீராளன் பிள்ளைக்கறி அமுது படைக்கும் ஐதீக திருவிழாவில் சீராளனை முத்துப்பல்லக்கில் அலங்கரித்து வீதி உலா நடைபெற்றது. இதில் ஏராளமான பெண்கள் குழந்தை பேறு வேண்டி பிரசாதம் பெற்று உண்டு வழிபாடு மேற்கொண்டனர். சிவபக்தரான சிறு தொண்டரின் பக்தியை சோதிக்க அவரிடம் சிவபெருமான் பிள்ளைக்கறி கேட்டதாகவும் அதன்படி சிறு தொண்டரும் இறைவனுக்கு பிள்ளைக்கறி அமுது படைத்ததாகவும் ஐதீகம். இந்த ஐதீகத்தை நினைவு கூறும் வகையில் மயிலாடுதுறை கூரைநாடு தனியூர் வாணிய தெருவில் உள்ள ஸ்ரீ அர்த்தநாரீஸ்வரர் கோவிலில் எழுபதாவது ஆண்டு சிறுத்தொண்டர் அமுது படையல் விழா நடைபெற்றது. குழந்தை பேறு இல்லாதவர்கள் இக்கோவிலில் சித்திரை மாத அமாவாசை தினத்தில் வழங்கப்படும் சீராளன் அருள் பிரசாதம் பெற்று உண்டால் குழந்தை பேறு உண்டாகும் என்பது பக்தர்களின் நம்பிக்கை. விழாவையொட்டி இரவு சீராளனை முத்துப்பல்லக்கில் அலங்கரித்து வீதி உலா நடைபெற்றது. பின்னர் சிறுத்தொண்டர் வரலாறு நிகழ்ச்சி நடைபெற்றது. முக்கிய விழாவான சீராளன் பிரசாதம் அளித்தல் அதிகாலை நான்கு மணிக்கு நடைபெற்றது. இதையொட்டி வீதி உலாவாக கொண்டுவரப்பட்ட ஐந்து வகை மாவினால் உருவாக்கப்பட்ட சீராளன் உருவத்தை கோவிலுக்கு எடுத்து வந்து அதனை வெட்டி சமைத்து இறைவனுக்கு படைத்தனர். அதனை ஏராளமான பக்தர்களும் குழந்தை பேறு வேண்டி இளம்பெண்கள் பலரும் வாங்கி உண்டனர். விழாவில் ஏராளமான பக்தர்கள் பங்கேற்று வழிபாடு மேற்கொண்டனர்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம கமெண்ட் பண்ணுங்க.